Hi students, welcome to Chennai Academy. நேருக்கு நேர் அப்படிங்கிற தலைப்புல நம்ம இன்னைக்கு ரெண்டாவது வீடியோ பார்க்குறோம். ஆல்ரெடி சிக்ஸ்த் வீடியோ பார்த்துருப்பீங்க, இது ரெண்டாவதா செவன்த். ஓகே, இப்போ செவன்த்தில் ஓல்டு நியூ ரெண்டு புத்தகமே இருக்கும். ஓகே, மிக்ஸ் ஆகி தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒரு கொஸ்டின்ஸை பார்க்கலாம். கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய ஆன்சரை தாண்டி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீ படிச்சிருப்ப ஆல்ரெடி, எல்லாமே வந்து GROUP 4 தரத்தில் தான் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதனால எல்லாமே படிச்சிருப்ப. அது கன்ஃபியூஸ் பண்ணாமல் எப்படி ஆன்சர் பண்ணலாம், ஆப்ஷன் எலிமினேஷன் எப்படி வச்சுக்கலாங்கிறத மட்டும் நீ கேர்ஃபுல்லாக கவனிச்சுட்டு அதே மாதிரி நீ வந்து ஒரு ரிவிஷனாக இதை எடுத்துக்கோ. சரிங்களா? ரைட்டா? இப்போ நாளைக்கு வந்து அடுத்த வீடியோவில் சிக்ஸ்த்து செவன்த்து ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். சரிங்களா? நம்ம சிக்ஸ்த்து பார்த்துட்டோம், இன்னைக்கு செவன்த்து பார்க்குறோம். நாளைக்கு சிக்ஸ்த்தையும் செவன்த்தையும் ரிவிஷன் பண்ற மாதிரி ஒரு மொத்தமாக இருபது கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி நம்ம தலைப்புல அடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம எயித் அந்த மாதிரி நம்ம வரிசையாக போய்க்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு பழைய புக்கு தனியாக புது புக்கு தனியாகவே நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? வீடியோஸ் எல்லாம் ரைட். இப்போ நாளைக்கு வந்து ஏன்னா இன்னைக்கு ரெண்டு வீடியோஸ் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிட்டேன். நாளைக்கு tamil சாரே டிஸ்கஸ் பண்ணுவார். ஓகே, tamil சாரே வந்து டீட்டெயில்டாக வந்து சிக்ஸ்த்து செவன்த்தை வந்து சூப்பராக டிஸ்கிரைப் டிஸ்கிரைப் பண்ணுவார். ஓகே, இப்போ செவன்த் tamil பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் உள்ளத்தால் எதிலும் பற்றற்று சாரி உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையனை பட்டதை, ஓகே, உண்மையென பட்டதை மறைக்காமல் பேசுவது அவர் வழக்கம். ஓகேவா? அதாவது எதையும் எண்ணிக்கை எண்ணாம உண்மை எதுவோ அதை டக்குன்னு போட்டு உடைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. உண்மை எதுவோ டக்குன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி உண்மை எனப்பட்டதை மறைக்காமல் பேசுவது அவருடைய வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்கரை பற்றி கூறியவர் யார்? ஓகேங்களா? செவன்த் புக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவரை பற்றி டீட்டெயில்டா ஒரு குறிப்புகள் இருக்கும். ஓகேங்களா? அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் விடுதலை போராட்டங்களை எப்போ கலந்துக்கிட்டாரு, அவர் எத்தனை தடவை வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாரு, ஓகே, அவர் என்னெல்லாம் பண்ணார். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் பண்ணீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் முப்பதாம் தேதி பிறந்திருப்பார் முத்துராமலிங்க தேவர். அவர் பண்ண சாதனைகள், அவர் பண்ண விடுதலை போராட்டத்துடைய பங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை பற்றி முக்கியமான கேள்வி குறிப்புகள் என்ன அப்படின்னா, நார்த் இந்தியாவோட திலகருக்கு என்ன போட்டிருப்பாங்கன்னா வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது எந்த மேடைகளையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சட்டம் போட்டிருப்பாங்க. பேசினா கைது செய்யப்படுவீர்கள். ஓகே, அப்போ நார்த் இந்தியாவோட திலகருக்கு என்ன போட்டிருப்பாங்க? வாய்ப்பூட்டு சட்டம். அதே மாதிரி சவுத் இந்தியாவோட முத்துராமலிங்க தேவருக்கு என்ன போட்டிருப்பாங்க? வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருப்பாங்க. அப்ப எந்த அளவுக்கு திலகர் மாதிரி சவுத் இந்தியாவில் அவர் வந்து பேச்சு திறமை கொண்டவர்னா அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து அப்புறம் நிறைய சிறைகள் இருந்திருக்காரு. கோவை சிறை, அப்புறம் வந்து நம்மளுடைய வேலூர் சிறைகள்ல நிறைய சிறைகள் இருந்திருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேதாஜியுடன் நெருங்கிய தொடர்புடையவர். ஓகே, நேதாஜியின் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வந்து வழிநடத்தியவர், நேதாஜி என்ற இதழை நடத்தியவர். ஓகே, நேதாஜி மதுரைக்கு வரும்பொழுது அவரிடம் அவரிடம் மீட் பண்ணி மதுரையில தன்னுடைய படைகளை வந்து இந்திய நேஷனல் இந்திய தேசிய ராணுவத்துல நம்மளுடைய இளைஞர்களை வந்து இந்திய தேசிய ராணுவத்துல இணைப்பதற்கு அதை ஊக்குவிப்பா இருந்தாரு முத்துராமலிங்க தேவர். அதே மாதிரி குற்ற பரம்பரை சட்டம் அப்படிங்கிற சட்டம் வந்து பிரிட்டிஷ் காலத்துல இருந்த ஒரு சட்டம், ஒரு கொடுமையான சட்டம். அதை எதிர்த்து போராடினார். மதுரையில வந்து கோவில் நுழைவு போராட்டங்களை போராடி இருப்பாரு. இதெல்லாமே முத்துராமலிங்க தேவருடைய சாதனைகளாக குறிப்பிடப்படுகிறது. ஓகேங்களா? இப்போ அவர் வந்து அதே அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் போராடினார். தன்னுடைய சொத்து முழுவதையும் பதினெட்டோ பதினெட்டு பதினஞ்சு பங்குகளோ பிரித்து அதை எல்லா பங்குகளையும் ஒரு பங்கு மட்டும் அவருக்கு வச்சு மீதி எல்லா பங்குகளையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பிரித்து கொடுத்திருப்பார் முத்துராமலிங்க தேவர். ஓகே, அப்ப எவ்வளவு பெரிய நல்லதுகள்லாம் பண்ணியிருக்காரு பாருங்க. அப்போ இவரை நம்ம தமிழ் வரலாற்றுல மறுக்க முடியாத ஒரு நபர் இவர் தான். ஓகேங்களா? விடுதலை போராட்டமா இருக்கட்டும், சமூக மாற்றமா இருக்கட்டும், ஓகேங்களா, எல்லாத்துலயும் ஒரு முக்கியமான நபர், அரசியல் தெய்வம். அப்போ அவரை பற்றி நம்ம தமிழ்நாட்டு மற்ற தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பெரியார் வந்து முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகின்னு சொல்லியிருப்பார். ஓகே, காமராஜர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜாஜி. அதாவது மனசுல பட்டதை உடனே உண்மையா உடனே டக்குன்னு சொல்றதுதான் இவருடைய வழக்கம் அப்படின்றது வந்து யார் சொன்னது அப்படின்னா ராஜாஜி அவர்கள் சொன்னதுதான். ஓகேங்களா? ரைட், நெக்ஸ்ட் அடுத்து பட்டினம், பாக்கம், குப்பம். ஓகேவா? இந்த ஊரெல்லாம் என அழைக்கப்படும் ஊர்கள் எந்த நிலத்திற்குரியது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? பாருங்க, நம்ம ஒரு டேபிள் மாதிரி படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஐந்திணைகள்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஓகே, ஐந்திணைகள் இருக்கும். இந்த ஐந்திணைகளையும் ஒவ்வொரு இடங்களையும், அதாவது நம்ம தெய்வம் என்ன தெய்வம் வழிபடுகிறார்கள், என்ன மக்கள், ஓகேவா, அந்த ஒவ்வொரு திணை அந்த ஒவ்வொரு இடங்கள்ல என்ன மக்கள் இருக்காங்க, என்ன நீர் பயன்படுகிறது, என்ன பறவை பயன்படுகிறது, அதே மாதிரி என்ன ஊர், இதோடைய பெயர்கள் என்ன ஊர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்கும் கொடுத்துருப்பாங்க. அதுல அந்த ஊருடைய நில அமைப்பை பொறுத்து அந்த ஊருடைய பெயர்கள் அமையும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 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 நீர் வளமிக்கக்கூடிய மருத நிலம் வயல் சார்ந்த இடங்களாக இருந்தால் அதுக்கு ஒரு விதமான ஊர். ஓகேங்களா? காடு காடு சார்ந்த இடம், ஓகேங்களா, அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முல்லை. அப்போ அந்த மாதிரி இடங்கள் இருந்ததுன்னா அதுக்கு அந்த ஊருக்கு காடு சம்பந்தமான பெயர்கள் இந்த மாதிரி இருக்கும். இப்ப இந்த இது ஊர் பாருங்க, பட்டினம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, பாக்கம், குப்பம் அப்படி இருக்குது. நீ பட்டினத்தை வச்சு ஒரு ஊருக்கு கேள்விப்பட்டிருப்ப. என்ன ஊர் கேள்விப்பட்டிருக்க? ரொம்ப ஃபேமஸான ஒரு மதராசப்பட்டினம் கேள்விப்பட்டிருக்கியா? நாகப்பட்டினம் கேள்விப்பட்டிருக்கியா? ரீசெண்டா இஸ்ரோ வந்து இதுல இதுல வந்து ஏவுதல் தளம் அமைச்சிருக்கு. குலசேகர பட்டினம். இப்ப பட்டினம் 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 முடியுதா? அப்ப இந்த ஊர்ல பாருங்க, மதராசப்பட்டினம் கடற்கரை இருக்கு, நாகப்பட்டினம் கடற்கரை இருக்கு, குலசேகரப்பட்டினம் கடற்கரை இருக்குது. அப்ப பட்டினம் இந்த மாதிரி பாக்கம், ஓகே, இந்த மாதிரி இருந்தாலே அது வந்து என்னன்னா கடற்கரை இருக்கக்கூடிய ஊரு. அப்ப ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன்ல கடலும் கடல் சார்ந்த இடமும், குறிஞ்சிங்கிறது வந்து என்னது மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடு காடு சார்ந்த இடமும், ஓகேங்களா, மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். அப்ப நெய்தல் இருக்கக்கூடிய ஊர்களை தான் பட்டினம், பாக்கம், குப்பம், ஓகே, இந்த மாதிரி பெயர்கள் தான் அழைக்கப்படுகிறது. ஓகே, அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பரதர், பரத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. பரதவர், பரத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட்.
அடுத்து ஏறு தழுவுதல். ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு வீர விளையாட்டு. இப்போதான் லாஸ்ட் டூ வீக்ஸ் முன்னாடி எல்லா இடத்துலையும் ஜல்லிக்கட்டு முடிஞ்சிருக்கு. மதுரையில, அலங்காநல்லூர், எல்லா மாவட்டங்கள்லையும் சரி எல்லா இடத்துலையும் ஜல்லிக்கட்டு முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த இதுல வந்து இந்த வருஷத்துல வந்து ஜல்லிக்கட்டு அரங்கம், கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு அரங்கம் சொல்லிட்டு மதுரையில அலங்காநல்லூர்ல மிகப்பெரிய ஒரு அரங்கத்தை வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இது எல்லாமே நமக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் தொடர்பானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய வரலாறோட தொடர்புடையது. அப்போ ஏறு தழுவுதல் இது ரெண்டாயிரம் வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம். அப்போ எப்படி தான் சார் சொல்றீங்க அப்படின்னா, அந்த காலங்கள்ல கலித்தொகை நூல்லையே வந்து ஏறு தழுவுதலை பற்றி சூப்பரா சொல்லியிருக்காங்க. அப்போ ஏறு தழுவுதலை வந்து நூல் எந்த நூல் குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா கலித்தொகை நூல் வந்து சூப்பரா குறிப்பிடும். ஓகேங்களா? நம்ம ஏறு தழுவுதலை பற்றி ஒரு ரசனே இருக்கும் டென்த்தோ நைன்த்லையோ, சரியா, புதிய புத்தகத்துல. இது எந்த நிலத்துக்குரிய விளை வீர விளையாட்டு யோசிப்பாரு. பாலை அப்படிங்கிறது வந்து மணலும் மணல் சார்ந்த இடம், அப்படியே வந்து காடா, அது ஒரு வெட்ட வெளியா இருக்கும். ஒரு மரம் ஒரு இருக்க சூரிய வெளிச்சம் அப்படி அடிக்கும். இப்போ அங்க போய் நம்ம மாடு விட்டா பிடிக்க முடியுமா? முடியாது. இப்போ மருதம்ங்கிறது வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும், அங்கேயும் மாடு வளர்ப்பாங்க, ஆனா அங்க அந்த விளையாட்டு கிடையாது. ஓகே, குறிஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையும் மலை சார்ந்த இடமும். இப்போ மலையில தான் நம்ம ஜல்லிக்கட்டு நடத்த முடியாது, ஏறுதல் நடத்த முடியாது. அப்போ எங்க நடத்தினா காடுகள்ல. இப்போ மாடை வந்து மாடு மேய்ப்பவர்கள் சொல்லக்கூடியதுன்னா முல்லை நில மக்களை தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆயர் ஆட்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆயர் ஆட்சியர். அப்போ முல்லை நிலத்துக்குரிய வீர விளையாட்டு தான் ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. சரிங்களா? அதான் எந்த நிலத்துக்குரியது, எந்த நூல்ல குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது எந்த நிலத்துக்குரியது. அடுத்து இந்த மாதிரி பாடல் வரியை கேட்பாங்கப்பா. சிம்பிளா தான் இருக்கும், ஆனா கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? ஆ செல்வத்து பயனே ஈதல். இப்ப ஈதல்ங்கிற வார்த்தைக்கோட அர்த்தம் புரியணும். ஈதல் அப்படின்னா கொடை, கொடுக்குறது, கொடுத்து கொடுத்து வாரி வாரி வழங்கக்கூடியது. அப்போ ஒருத்தர்கிட்ட செல்வம் சேர்றது, ஒருத்தர்கிட்ட செல்வம் வரதோடைய நோக்கமே என்ன, அதோடைய பயனே என்ன அப்படின்னா வாரி வாரி வழங்குறது, ஈதல். ஓகேவா? எல்லாருக்கும் கொடுத்து வழங்குறதுக்கு தான் செல்வத்து பயனே ஈதல் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பாடல் வரியை குறிப்பிடக்கூடிய ஒரு நூல் என்ன கேட்டாங்கன்னா அது வந்து புறநானூறு. ஓகேங்களா? புறநானூறு தான் இந்த பாடல் வரிகளை குறிப்பிடக்கூடிய ஒரு நூல். Okay, right. இப்போ புறநானூறு அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு தொகை நூல்கள்ல ஒண்ணு, பதினெண் மேற்கணக்கு நூல்கள்ல ஒரு நூலான எட்டு தொகை நூல்கள்ல ஒண்ணு. அடுத்து இந்த மாதிரி வந்து தமிழ் எழுத்துக்கள், அதாவது ஆங்கில மொழிபெயர்ப்பு கேட்பாங்க. ஓகே, அதாவது இதை கொடுத்துருவாங்க, இதை கேட்பாங்க, அதுக்கு இணையான தமிழ் ஆக்கம் கேட்பாங்க. ஈஸியானதை நம்ம மேட்ச் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கல்வெட்டு மேட்ச் பண்ணலாம். நிறைய இடத்துல history யில படிச்சிருப்போம், இன்ஸ்கிரிப்ஷன் படிச்சிருப்போம். ஓகே, பிக்கு வந்து ஒன்னு. சிற்பம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்கிரிப்சர். Okay, two. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பா. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ஒரு கொஸ்டின் எழுத எக்ஸாம்ல கேள்வி கேட்டிருந்தாங்க. அழகியல் அப்படின்னா ஏஸ்தட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. த்ரீ. அப்ப கையெழுத்து படி அப்படின்னா மனுஸ்கிரிப்ட்ஸ் சொல்லுவாங்க. கையால் எழுதப்பட்டது தான் மனுஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோர். அப்போ two one four three, two one four three option B. ஓகேவா? பாருங்க, இப்போ ஸ்கிரிப்டம் அப்படின்னா ஸ்கிரிப்சர், கல்வெட்டு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன், கையெழுத்து அப்படின்னா மனுஸ்கிரிப்ட்ஸ், அழகியல் அப்படின்னா ஏஸ்தட்டிக்ஸ்.
ம் கேட்பாங்க இலக்கணம்ல இருந்து. போலி, ஓகேங்களா? அதாவது திரிஞ்சு வரக்கூடியதுதான் போலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எழுத்து வந்து திரிஞ்சு வரக்கூடியது, அதை மாறி அப்படியே வேற மாதிரி எழுத்தா மாறி வரும், ஆனா அதே பொருள் தான் தரும். அதுதான் எங்க ட்விஸ்ட். நம்ம இலக்கணத்துல மாறி வரும், எழுத்து திரிஞ்சு மாறி வரும், ஆனா அதே பொருள் தான் தரும், பொருள் மாறுபடுவது இல்லை. ஓகே, இப்போ போலியில எத்தனை வகை இருக்குது? நான்கு போலிகள் இருக்கிறது. ஓகே, போலி தான் சாப்பிடுற போலி நினைச்சிடக்கூடாது. ஓகே, இது என்ன அப்படின்னா முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலி. ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்படி ஒரு வார்த்தை எழுதியிருக்கோம். ஓகே, இப்ப இந்த வார்த்தையில முதல் எழுத்தோ முதல் ரெண்டு எழுத்தோ திரிஞ்சு வந்தா அதுக்கு பேரு முதல் போலி. ஓகே, கடைசி ஒரு எழுத்தோ கடைசி எழுத்தோ திரிஞ்சு வந்தா அதுக்கு பேரு கடைப்போலி. ஓகே, இடையில இருக்கக்கூடிய எழுத்து மட்டும் திரிஞ்சு அது மட்டும் தான் வரும் ஒவ்வொரு இதுலையும். சொல்ல பாருங்க, முதல்ல மட்டும், இடையில மட்டும், கடையில் மட்டும் திரிஞ்சு வந்தா அதுக்கு இடையில மட்டும் திரிஞ்சு வந்தா இடைப்போலி. மொத்தமா அந்த வார்த்தையே திரிஞ்சு மாறி வந்தா, வார்த்தை எல்லா எழுத்துக்களுமே மாறி வந்தா அதுக்கு பேர் தான் முற்றுப்போலி, முழுவதுமாக மாறி போட்டு. அப்ப இதை வச்சு ஈஸியா மேட்ச் பண்ணிடலாமா? பாருங்க, பந்தர் அப்படி இருக்குது. அதை வாசிக்கும் போதே அதை வச்சு நீ வந்து என்ன வார்த்தை வரும்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே, பந்தர் அப்படின்னா பந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாருங்க, லாஸ்ட் எழுத்து மட்டும்தான் மாறி இருக்கு. ஓகேங்களா? லாஸ்ட் ஒரு எழுத்து மட்டும்தான் மாறி இருக்கு. அப்போ இது என்ன சொல்லலாம்? கடைப்போலின்னு சொல்லலாம். அப்ப ஏக்கு வந்து ஃபோர். ஓகே, அடுத்து பாருங்க, மைஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதாவது இது ஒரு பெயர், மஞ்சு அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து என்ன ஆயிடுச்சு, என்ன என்னவா தெரியுது? போலியா மாறி இருக்கு. மைஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. ஓகேங்களா? அப்போ பிக்கு வந்து என்ன போலிப்பா? மைஞ்சு, முதல் போலி ஒன். அடுத்து அஞ்சு அப்படின்னு மாறி இருக்கு. நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம்ல, எப்ப அஞ்சு ரூபா கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அஞ்சு அந்த வார்த்தையே மாறிட்டு பாருங்க. அதை எப்படி எழுதுனா எப்படி எழுதுவோம்? ஐ இந்து, இது எல்லா எழுத்துமே மாறிட்டு, ஐக்கு பதிலா அ வந்துட்டு, இந்துக்கு பதிலா இஞ்சு வந்துட்டு, தூக்கு பதிலா சூ வந்துட்டு, ஐஞ்சு அப்படின்னு வந்துட்டு ஐந்துங்கிறது. அப்போ அந்த வார்த்தை ஃபுல்லா மாறிட்டா முற்று போலி ரெண்டு, சீக்கிரம் ரெண்டு. அடுத்து அரையர் அப்படின்னு சொல்றாங்க. அரையர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஆக்சுவலா இது ஒரு உண்மை கரெக்டான வார்த்தை என்னன்னா, இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நீ படிச்சாதான் இதெல்லாம் செய்ய முடியும். ஓகே, நீ மேபி சார் அரையல் வருவாங்களோ, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது முதல்ல எது எழுத்து ஏதாவது மாறி இருக்குமோ அப்படி இதெல்லாம் நீ கொஞ்சம் படிச்சா இது மட்டும் ஆன்சர் பண்ணதான். ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் படிக்கணும். இது என்ன வார்த்தை வரும்னா அரையர் அப்படின்னு வரும். நம்ம இங்க அரையர் அப்படிங்கிற வார்த்தையா தெரிஞ்சிடுச்சு. அப்போ இடையில இருக்கக்கூடிய எழுத்து மட்டும் தெரிஞ்சிடுச்சு. ஓகே சார், நான் சொன்னேன் சார் நீங்க முதல் ரெண்டு எழுத்து சொன்னீங்களே, இப்ப ரெண்டாவது எழுத்து அப்படி யோசிக்க கூடாது. ஒண்ணு வந்தா முதல் ரெண்டு எழுத்தும் சேர்ந்து தெரியணும், அப்படின்னா முதல் எழுத்து மட்டும் தான் தெரியணும். ஓகே, முதல் எழுத்து இல்லாம ரெண்டாவது எழுத்து மட்டும் தெரிஞ்சா அதுக்கு பேரு இடைப்போலி தான். ஓகே, அப்ப இடைப்போலி வந்து மூணு. இப்போ four one two three, four one two three, இதுவும் பி தான் ஆன்சர். ஓகேவா? பாருங்க, பொறுத்துக்கிற ஆன்சர் வந்து அப்போ முதல் போலி, இடைப்போலி, கடை போலிங்கிறது ஈஸியா புரிஞ்சிடுச்சு. அடுத்து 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 செவன்த்ல நம்மளுடைய ஓவிய கலை.
ஓகே, ஓவிய கலையை பற்றி நீளமா ஒரு லெசன் இருக்கும். இந்தியாவோட தமிழ்நாடு தமிழ் இலக்கியத்துறை ஓவியம், தமிழ் இலக்கியங்களை எங்கெல்லாம் ஓவியத்தை பற்றிய பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ளது, இது எல்லாமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அப்போ அதுல தஞ்சை பெரிய கோவில், ஆயிரம் வருஷம் பழமையான தஞ்சை பெரிய கோவில்ங்கிறது வந்து என்ன கோவில்? ஒரு சைவ மதத்த கோவில், சிவன் கோவில். ஓகே, அப்ப அது சைவங்கள்ல இருக்கக்கூடிய நாயன்மார்கள், ஓகேங்களா, அந்த நாயன்மார்களுடைய வரலாறு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுல ஒருத்தருடைய வரலாறு தான் என்னன்னா சுந்தரர் வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அதாவது சுந்தரருடைய வாழ்க்கை வரலாறை மென்ஷன் பண்ணதுதான் இந்த தஞ்சை பெரிய கோவில். ஓகேங்களா, நீங்க அந்த தஞ்சை பெரிய கோவில் சுற்றுச்சுவர்லாம் பாத்தீங்கன்னா சுந்தரர், ஓகேங்களா, அந்த சுந்தரருடைய நாயன்மார்ல ஒருத்தர், அவருடைய வாழ்க்கை வரலாறு ஓவியமா வந்து வரைஞ்சு வச்சிருப்பாங்க. ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் போலாமா? சரியான இணையை தேர்ந்தெடுக்க. பாருங்க, இருக்கக்கூடியது எல்லாமே ஒரு வாக்கியம். ஓகேவா, அந்த வாக்கியத்துக்கு இணையான ஒரு இது இருக்குது, அது எதெல்லாம் சரி, அதாவது இணை ஒன்று சரியா, ரெண்டாவது சரியா, மூணாவது சரியா அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். சரியா, ஃபர்ஸ்ட் பாருங்க, திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுரை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுல வந்து நமக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் செவன்த்ல, திருநெல்வேலியுடைய வரலாறை பற்றி கூறக்கூடிய ஒரு சில சப்ஜெக்ட் இருக்கும், அதாவது பாடம் இருக்கும். அதுல வந்து திருஞான சம்பந்தர் என்ன சொல்லியிருப்பாரு, சேக்கிழார் என்ன சொல்லியிருப்பாரு, பாடல் வரிகள்ல ஓப்பனா அந்த ஊருடைய பெயரை குறித்து ஒரு பாடல் வரியே வரும். ஓகேங்களா, அதுதான் என்ன சொல்றாங்க, திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுரை அப்படின்னு சொன்னது யாருன்னா திருஞான சம்பந்தர் தான். எஸ், கரெக்ட் தான். ஓகேங்களா, அடுத்து காவற்புரை தெரு அப்படின்னா சங்க இலக்கியங்கள்ல காவற்புரை தெரு என்று அழைக்கப்படுது என்ன அப்படின்னா சிறைச்சாலை தெருன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஜெயில் இருக்கும்ல, அந்த சிறைச்சாலையுடைய சுற்றி இருக்கக்கூடிய தெருக்களுடைய பெயர் தான் காவற்புரை தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அக்கச்சாலை. ஓகே, இந்த சாலை சாலைன்னு வந்தாலே அது ஒரு ஒரு ஏரியா பெயர். அக்கசாலை அப்படின்னா அணிகலன்கள், அதாவது நம்மளுடைய ஜுவல்லரி, பொற்காசுகள், இது எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய இடம். ஓகே, இரட்டை நகரங்கள் அப்படின்றது திருநெல்வேலி தூத்துக்குடி கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இரட்டை நகரங்கள் திருநெல்வேலி கமா பாளையங்கோட்டை, இந்த ரெண்டும் தான் இரட்டை நகரங்கள். இது பழைய புத்தகத்துல இருக்கும். ஓகேங்களா, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல தாமிரபரணி ஆறு ஓடும். அந்த தாமிரபரணிக்கு ஒரு சைடு திருநெல்வேலி அப்படிங்கிற ஊரும், இன்னொரு சைடு தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படக்கூடிய பாளையங்கோட்டை இருக்கும். ஓகேங்களா, அதுதான் ஆற்றுக்கு ஒரு புறம், ஆற்றுக்கு இது புறம், அந்த ரெண்டு ஊரையும் பிரிக்கக்கூடிய ஒரு ஆறு தான் தாமிரபரணி ஆறு. அதனால இரட்டை நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது திருநெல்வேலி பாளையங்கோட்டை. அப்போ நான்காவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறா இருக்குது, மற்ற மூணு ஸ்டேட்மெண்ட்டும் சரிதான். திருநெல்வேலி திங்கள் நாள் விழா விழா மல்கு திருநெல்வேலியுரை, காவற்புரை தெரு, அக்கச்சாலை, இது எல்லாமே. அப்போ மூணு ஸ்டேட்மெண்ட் சரி. அப்போ எஸ் சி ஆன்சர் ஒன்னு ரெண்டு மூணு இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் சரி, நான்காவது தவறு, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க, பின்னோட இங்க தவறானது கேட்கிறாங்க, அங்க சரியானது கேட்டாங்க, இங்க தவறான கூற்றை தேர்ந்தெடு சொல்றாங்க.
பூதத்தாழ்வார் சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், கரெக்ட் தான். ஆழ்வார்கள் பன்னிரு ஆழ்வார்கள் பூதத்தாழ்வார் அப்படி சொல்றாங்க. சென்னை அடுத்த மாமல்லபுரத்தில் பிறந்தவர். அடுத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இரண்டாம் திருவந்தாதியை இவர் பாடியதாகும். எஸ், இவர் தான் பூதத்தாழ்வார் தான் பாடியிருப்பார். பூதத்தாழ்வார், பேயாழ்வார், அப்புறம் வந்து பொய்கை ஆழ்வார், இவங்க மூணு பேரும் முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு. எஸ், அவ்வளவுதான். ஓகே, நம்ம இந்து இந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா tamil இலக்கியங்களை இரண்டா பிரிப்பாங்க. சைவ மதத்தை போற்றக்கூடிய நபர்கள், வைணவ மதத்தை போற்றக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிப்பாங்க. சைவ மதத்தை போற்றக்கூடிய நபர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க யாரு? நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வைணவ மதத்தை போற்றக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பாருங்க, சைவ மதத்தை போற்றக்கூடியது நாயன்மார், வைணவ மதத்தை போற்றக்கூடியது யாருன்னு கேட்டாங்கன்னா ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுல நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை பேர்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆழ்வார்கள் பன்னெண்டு ஆழ்வார்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? நாயன்மார்கள்லையும் பெண் நாயன்மார்கள் இருப்பாங்க, ஆழ்வார்கள்லையும் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் ஆண்டாள் இருப்பாங்க. சரிங்களா? அப்ப இதுல என்ன சொல்றாங்க, இப்போ இதுல நாயன்மார்கள் இவங்க எல்லாரும் வந்து ஒரு தொகுப்பா எழுதி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது ஆழ்வார்கள் எழுதிய தொகுப்புக்கு பேர் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். ஓகேங்களா? இப்ப இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு சொல்றாங்க. தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி சொல்றாங்க. நம்பியாண்டார் நம்பி கிடையாது, நாலாயிரம் நா. ஓகே, அது ரைமிங்கா இருக்கும். நாலாயிரத்தை தொகுத்தவர் நாத முனி. இது மட்டும்தான் ராங்கா இருக்கு. ஆன்சர் வந்து டி, தவறானதாக கேட்கிறாங்க. மேல இருக்கக்கூடிய மூணு ஸ்டேட்மெண்ட்டும் சரி, நான்காவது ஸ்டேட்மெண்ட் டி மட்டும் தவறானது. நெக்ஸ்ட், இரட்டை வழக்கு மொழி. ஓகேவா? நம்ம tamil மொழியுடைய தொன்மையை கருதி ஒரு சப்ஜெக்ட், ஒரு லெசனே இருக்கும். அது தமிழுடைய வழக்கு மொழி, தமிழுடைய தமிழுடைய எழுத்து மொழி, தமிழுடைய பேச்சு மொழி, இது எல்லாத்தையும் பத்தி குறிப்பாங்க. அதுல tamil தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இரட்டை வழக்கு மொழி எது? tamil. அடுத்து சுத்த தியாகி. நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டினே பார்த்தோம். உள்ளத்துல பட்டதை பட்டென்று சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு யார சொன்னாங்க? முத்துராமலிங்க தேவரை ராஜாஜி குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். எப்படி? உள்ளத்தில் பட்டதை பட்டென்று கூறுபவர் யாரு அப்படின்னா ராஜாஜி. ராஜாஜி வந்து முத்துராமலிங்க தேவரை பற்றி சொல்லியிருப்பார். அதே மாதிரி முத்துராமலிங்க தேவருடைய தியாகத்தை பார்த்து பெரியார் அவர்கள், ஏன்னா இவங்க எல்லாருமே சமகாலத்தை சேர்ந்தவர்கள், பெரியார் அவர்கள் முத்துராமலிங்க தேவரை பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சுத்த தியாகி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ சுத்த தியாகி பெரியார் கொடுத்த முத்துராமலிங்க தேவர் கொடுத்த பட்டம். அப்போ ஆனா இப்ப இருக்கக்கூடிய சோசியல் மீடியால பெரியாரையும் முத்துராமலிங்க தேவரையும் அப்படி எதிரி மாதிரியே போர்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலே ரெண்டு பேருமே எதிரிகளோ அல்லது முரண்பாடுகளான கருத்து கொண்டவர்களோ கிடையாது. ஓகேங்களா? இவர் வந்து தெய்வீகத்தை பத்தி பேசுவார். ஓகேவா? தெய்வீகமும் தேசியமும் எனது இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருப்பாரு. ஆனா பெரியார் வந்து இந்த தெய்வீகத்தை பத்தி அதிகமாக வந்து எதிர்ப்பதனால சின்ன முரண்பாடு தான் இருக்கும். ஆனா இவங்க வந்து சோசியல் மீடியால இப்போ ரீசெண்டா ப்ரோப்போ அதை பேட்ரேட் பண்ற மாதிரி அது வந்து பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. சரிங்களா? ரைட்.
அடுத்து திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதியது. ஓகே, இவர் வந்து ஒரு புலவர். ஓகேங்களா, அதாவது தென் மாநிலங்களை தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு புலவர். இவர் எழுதிய ஒரு நூல் என்னது அப்படின்னா குற்றால குறவஞ்சி, அதாவது திருக்குற்றால குறவஞ்சி, திருக்குற்றால நாதர் உலா, திருக்குற்றால பிள்ளை தமிழ், இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த குற்றாலம் குற்றால குற்றாலங்கிற வார்த்தை இருக்கும். ஏன்னா அந்த பகுதியில வாழ்ந்த ஒரு ஒரு புலவர். ஆனால் திரிகூட ராசப்ப கவிராயர்னாலே இந்த குற்றாலம் அப்படிங்கிற வார்த்தை வந்து கூடிய நூல்கள் எல்லாத்தையும் இவர் தான் எழுதியிருப்பார். ஓகே, அதுதான் பிள்ளை தமிழ் உலா எழுதியிருப்பாரு. ஓகே, அடுத்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட், நான் இப்பதான் சொன்னேன். ஓகேங்களா, அப்ப இந்த ஆக்ஸ்போர்டுங்கிற வார்த்தையை நம்ம வேற எங்க கேள்விப்பட்டிருப்போம்? ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இப்போ ஆக்ஸ்போர்டுங்கிற வார்த்தையை நம்ம வேற எங்க கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் ஆஃப் the Europe, அதாவது யூரோப் அமெரிக்கா இருக்கக்கூடிய ஃபேமஸான ஒரு பல்கலைக்கழகம். ஓகே, ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்ஸ்போர்டு, ஹார்வர்டு, ஓகே, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமான பல்கலைக்கழகங்கள். அப்போ இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப படிப்பில் சிறந்த ஒரு பல்கலைக்கழகங்களா இருக்கும். இங்கதான் வந்து எல்லாரும் படிப்பாங்க. அதே மாதிரி தென்னிந்தியாவிலேயே படிப்பிற்கு ஒரு காலங்களில் சிறந்து விளங்கக்கூடிய நகரமா இருந்தது திருநெல்வேலியை சேர்ந்த பாளையங்கோட்டை. ஏன் அப்படின்னா தென்னிந்தியாவிலே மிக பழமையான காலேஜஸ், கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் எல்லாமே இருநூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் பழமையான காலேஜஸ் எல்லாம் இன்னமும் இருக்குது. Saint John's, Saint Xavier's, okay, இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள் தான் கிறிஸ்தவ அமைப்புகள் வந்து நிறுவியிருப்பாங்க. அதனாலதான் பிரிட்டிஷ்காரங்க இதுக்கு என்ன பேர் வச்சிருப்பாங்கன்னா தென்னிந்தியாவுடைய ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பாங்க. இப்போ பாளையங்கோட்டை, திருநெல்வேலி ஆப்ஷன் வந்து திருநெல்வேலி கூட போட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா திருநெல்வேலிங்கிறது வேற நகரம், பாளையங்கோட்டைங்கிறது வேற நகரம். அதனாலதான் அந்த ரெண்டு இரட்டை நகரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து திரிகடுகம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? ஓகே, திரிகடுகம்னா மூன்று மூலிகைகளை பற்றி சொல்லக்கூடிய மூன்று மூலிகைகள் எப்படி வந்து நல்ல உடலுக்கு நல்லது தெரிகிறதோ அதே மாதிரி திரிகடுகத்தில் உள்ள ஒவ்வொரு பாடலையும் மொத்தம் நூறு வெண்பா இருக்கும். அந்த நூறு வெண்பாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலில் இருக்கக்கூடிய மூன்று கருத்துகள், ஓகே, மூன்று கருத்துகள் நமக்கு நல்ல கருத்துக்களாகவும் நல்ல விஷயத்தை சொல்லுது. அதனாலதான் திரிகடுகம் மொத்தம் அது பெயரே வந்து திரி கடுகம், திரி என்றால் மூன்றுங்கிறது அர்த்தம். ஓகே, நூறு வெண்பாக்களை கொண்டுள்ளது. இதுல அதான் ஆப்ஷன் எப்படின்னா ஆசிரியப்பாவா, வெண்பாவா, கலிப்பாவா, வஞ்சிப்பாவா. ஓகே, வெண்பா இலக்கிய சேர்ந்து. அடுத்து இலக்கணத்துல குறுக்கம் பார்க்கணும். நிறைய சார்பெழுத்துக்கள் வந்து பத்து வகைப்படும். ஓகே, எழுத்துக்களை வந்து நம்ம ரெண்டா பிரிப்போம். முதல் எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் முப்பது வகை, முப்பது எழுத்துக்கள், வகைன்னு சொல்லக்கூடாது, முப்பது எழுத்துக்கள். என்னதான் உயிரெழுத்து மெய்யெழுத்தையும் கூட்டினா பன்னெண்டு பிளஸ் பதினெட்டு கூட்டினா முப்பது, அதுதான் வந்து உயிரெழுத்துக்கள். அதே மாதிரி சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சார்பெழுத்துக்கள்னா மொத்தம் பத்து வரும். ஓகேல, அது ஆயுதம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஓகே, ஒற்றளபடை, உயிரளபடை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு பத்து வகைகள் இருக்கும். அது எல்லாமே டீட்டெயிலாக படிக்கணும் நம்ம. ஓகே, அதுல மகர குறுக்கம் ஒரு டாபிக் இருக்கும். அது மகர குறுக்கங்கிறது வந்து ஒவ்வொன்றும் எத்தனை மாத்திரை அளவு அப்படின்னு கேட்பாங்க. குறுக்கம் அப்படின்னாலே அந்த எழுத்து குறுகி ஒலிக்கக்கூடியதுதான் குறுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ மகர குறுக்கம் அப்படின்னா இந்த மா அப்படிங்கிற வார்த்தையோ இம் அப்படிங்கிற வார்த்தையோ குறைந்து ஒலிக்கும். ஓகேங்களா? அதனாலதான் அந்த மகர குறுக்கம் சொல்லுவாங்க. அது எவ்வளவு மாத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் மாத்திரை ஆக குறுகி ஒலிக்கும். ஓகே, கால் மாத்திரை.
அடுத்து மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர். ஓகேவா? தமிழ்ங்கிறது வந்து சும்மா மொழிங்கிறது கிடையாது. ஓகே, ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு மாதிரியான tamil, மேடை tamil, பேச்சு tamil, ஓகே, எழுத்து tamil, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அத மேடை தமிழ்ல மேடைகள்ல இந்த மாதிரி தான் பேசணும். ஓகே, ஒரு இடத்துல பிச்சை உயர்த்தணும், ஒரு இடத்துல பிச்சை தாழ்த்தணும். பிச்சுனா என்னது? அந்த சுருதியை, ஓகேவா, அந்த நம்ம பேச்சக்கூடிய டோன் இருக்குல்ல, அதை வந்து உயர்த்தணும், தாழ்த்தணும். இந்த வார்த்தைகளை பயன்படுத்த, இந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. ஓகே, இது எல்லாமே மேடை தமிழுக்கு ஒரு ப்ராப்பரான இலக்கணத்தை வகுத்தது யாருன்னா நம்மளுடைய tamil தென்றல் என்று அழைக்கப்படக்கூடிய திருவிக்கா. இப்போ சொல்லின் இடையில் இடையிலும் கடையிலும் வராத குறுக்கம். குறுக்கத்தை நம்ம நிறைய வகை பார்த்தோம். மகர குறுக்கம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், வேற என்ன இருக்குது? எஸ், ஆயுத ஆயுத குறுக்கம் கிடையாது. இந்த மாதிரி நிறைய குறுக்க வகைகள் பார்த்திருந்தோம். குறுக்கன்னா சொன்ன குறுகி ஒலிக்கக்கூடியது. அப்ப இது என்ன கேட்கிறாங்கன்னா வராதது எதுல வராது? இடையிலையும் கடையிலையும். ஓகே, இடையில ஒரு இடத்துல வராது, அப்படின்னா லாஸ்ட்லையும் வராது. ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய குறுக்கம் தான் என்னன்னா ஃபர்ஸ்ட்ல மட்டும்தான் வரக்கூடிய குறுக்கம் தான் ஔகார குறுக்கம். ஓகே, அப்ப அவங்கிறது வந்து குறுகி ஒலிக்கக்கூடிய இடம் வந்து முதல்ல மட்டும்தான், இடையிலேயோ கடையிலேயோ கிடையாது. அடுத்து ஒரு நூல், முதுமொழி காஞ்சி வஞ்சித்திணை துறைகளில் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இது ஓப்பனா நம்மளே எலிமினேட் பண்ணிடலாம். ஓகே, எப்படி முதுமொழி காஞ்சிங்கிறது ஒரு நூல், ஓகே, ஒரு அறநூல், ஓகே, ஒரு நீதி நூல் சொல்லக்கூடிய ஒரு நூல். இது வந்து என்ன திணை சொல்றாங்க? நம்ம வஞ்சித்திணை துறைகளில் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இது ஈஸியா வந்து தப்புன்னு சொல்லிடலாம். எப்படி சொல்லிடலாம்? காஞ்சின்னு பேர்லயே இருக்குது. அப்போ இது என்ன திணை அப்படின்னா இது ஒரு காஞ்சி திணை. ஓகேங்களா? இது என்ன திணை? வஞ்சி திணை கிடையாது, காஞ்சி திணை. அப்ப காஞ்சி என்றால் என்ன அப்படின்னு சொன்னா மதுரை காஞ்சி படிச்சிருப்போம். இது முதுமொழி காஞ்சி. காஞ்சி என்றாலே நிலையாமையை குறிக்கக்கூடியது. ஓகே, நிலை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியது, நிலையாமை குறிக்கக்கூடியது. அப்ப இது காஞ்சி திணை சேர்ந்த ஒண்ணு. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, முதுமொழி காஞ்சி உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. எஸ், உண்மைதான். முதுமொழி காஞ்சி உலகத்துக்குரிய உண்மையான கருத்துக்களை தான், அற கருத்துக்கள், நீதி நூல் சொல்றோமா, உலகத்துக்குரிய உண்மையான கருத்துக்களை தெளிவா எடுத்து கூறும். அப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் சரி. அப்போ ஆன்சர் டி. முதல் ஸ்டேட்மெண்ட் தவறு, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் சரி. அடுத்து வாய்மை எனப்படுவது எது? யாதெனில் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு குறளே இருக்குல்ல, ஓகேங்களா? நம்ம வாய்மை அப்படின்னா வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உண்மையே வெல்லும். அப்போ வாய்மை அப்படின்னா உண்மையை பேசுறது சார் வாய்மை. ஓகே, நேர்மையா இருக்கிறது தான் வாய்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குறள்கள்ல என்ன சொல்ற, திருக்குறள் என்ன சொல்றாங்கன்னா வாய்மை எனப்படுவது மற்றவருக்கு தீங்கு தராத சொற்களை பயன்படுத்தணும். ஒருத்தர் நம்ம பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த சொல் வந்து தீங்கு தராம இருக்கணும். தீங்கு தராம இருக்கணும், நன்மை தரணும் அப்படின்னா உண்மை செய்யாமையாவது இருக்கணும். உட்கார்ந்து நம்ம பேசுறது வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வந்து அது வந்து தீமை தரக்கூடிய சொல்லா இருந்தா அதுக்கு பேரு வாய்மை. ஓகே, தீமை தராம இல்லாம இருக்கணும், அதுதான். ஓகே, இப்ப மற்றவருக்கு தீங்கு தராத சொற்களை பேசுறதுக்கு பேர் தான் வாய்மை அப்படின்னு சொல்லி குறள்ல சொல்லுது. ஓகேங்களா? ஓகே, லாஸ்ட் கொஸ்டின், குற்றிய லிகரம் பிரித்து எழுதுக. ஓகேங்களா? அப்போ குற்றிய லிகரம், குற்றிய லுகரம் இதெல்லாம் வரும். ஓகேங்களா? அப்போ அதை வந்து எப்படி பிரிச்சு எழுதணும்? அப்போ மகர சார்பெழுத்துக்கள்ல ஒரு எழுத்து தான் இது. மகர குறுக்கம், ஐகர குறுக்கம், ஔவார குறுக்கம் சொல்றோமோ அதே மாதிரி இதை எப்படி பிரிச்சு, மகர குறுக்கம்னா மகரம் கூட்டல் குறுக்கம் அப்படி சொல்றோமோ அதே மாதிரி இங்க குற்றிய லிகரம் அப்படின்னா குற்றிய குறுமை, இயல் கூட்டல் லிகரம், இகரம் வரும். ஓகேங்களா? இங்க வந்து தவறாக இருக்கு, இகரம் கிடையாது, இகரம். ஓகே, ஊ கிடையாது, இ. ஓகே, அப்போ பிரித்து எழுதும் போது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம், அதுதான் குற்றியல் லிகரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ரைட். எனவே நம்ம செவன்த் புத்தகத்துல ஒரு இருபது கொஸ்டினை முடிச்சிட்டோம். இப்போ நாளைக்கு அடுத்து சிக்ஸ்த்து செவன்த், ஓகேங்களா, ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு ரெண்டையும் கம்பைல் பண்ணி ஒரு டிஸ்கஷன். ஓகே, அது வந்து tamil சாரே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது ஒரு ரிவிஷனாக எடுத்துக்கோங்க. சிக்ஸ்த்து படிச்சிருப்பீங்க, அதே வினாக்கள் வராது, வேற புதிய வினாக்கள் எல்லாமே வரும். ஓகேங்களா? சிக்ஸ்த்து செவன்த்து சேர்த்து ஒரு புதிய வினாக்கள், புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டுமே சேர்த்து புதிய வினாக்கள் வரும். ஓகேங்களா? Thank you.